இந்த செலிபிரிட்டி கப்புள்ஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது பிரேக்கப் செஞ்சுக்கிட்ட கப்புள்ஸை பற்றி தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். அந்த லிஸ்ட் என்ன தான் இருக்குது, actor Vijay Varma and actress Tamannaahbhatia. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லஸ்ட் ஸ்டோரிஸ் டூன்ற வெப் சீரிஸில் வந்து சேர்ந்து வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வெப் சீரிஸ்க்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே லவ்வில் விழுந்து கமிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துக்கு வந்து டேட்டிங் போகிறது, நிறைய பிளேசஸ்க்கு வந்து ஒன்றா போகிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கே க்யூட்டாக இருக்கே இந்த கப்புள் அப்படின்னு சொல்லி நம்மளால நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நிறைய பேச்சுவார்த்தை, கருத்து வேறுபாடுலாம் வந்ததுனால பிரேக்கப் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தமன்னா வந்து விஜய் வர்மா கூட சேர்ந்து எடுத்த நிறைய ரீல்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் வந்து டெலிட் வந்து பண்ணிட்டாங்க. ஃபைனலாக இந்த லிஸ்ட் ஒன்றா தான் இருக்குது இந்தியன் கிரிக்கெட் பிளேயரான Yuzvendra Chahal and dance choreographer Dhanashree Verma. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல மேரேஜ் கப்புள்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். யுஸ்வேந்திர சஹல் வந்து ஒரு காலத்தில் கிரிக்கெட்டில் வந்து பீக்கில் வந்து இருந்தார், இப்போ கொஞ்சம் டவுனில் வந்து இருக்காரு. இந்த டைமில் அவங்களோட ஒய்ஃபும் வந்து டிவோர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணி இவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யுஸ்வேந்திர சஹல் வந்து அவரோட சொத்துல பாதியை வந்து அவரோட முன்னாள் ஒய்ஃபுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து கிரிக்கெட்டில் இந்த பெயின்லாம் ஒத்தி வச்சுட்டு ஒரு கம்பேக் கொடுப்பாரு சொல்லி நம்மளால வெயிட் பண்ணி பார்ப்போம்.